பொதுவா பெருமாள் கோவில்ல தீர்த்தம் மட்டும் துளசி தான் தருவாங்க. ஆனா திருநீறு தரும் பெருமாள் கோவில் ஒண்ணு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அதன் பின்னணி வரலாறே இப்ப பார்க்கலாம். வசிஷ்ட முனிவர் வெண்ணையால கிருஷ்ண விக்கிரகம் செஞ்சு கும்பிட்டுட்டு வந்தாரு. அவருடைய ஆழ்ந்த பக்தி அந்த வெண்ணைய உருக விடாம வச்சிருந்துச்சு. ஒரு நாள் கிருஷ்ணர் சிறுவனா வந்து அந்த வெண்ணெய் விக்கிரகத்தை சாப்பிட்டுட்டு ஓடிடுறாரு. அதை பார்த்த வசிஷ்டர் அவரை துரத்திக்கிட்டே போறாரு. அங்க ஒரு மகிழ மரம் இருக்கு. அதுக்கு கீழே சில முனிவர்கள் உட்கார்ந்து கிருஷ்ணரை நோக்கி தவம் செஞ்சுட்டு இருக்காங்க. அங்கு ஓடி வந்த குட்டி கிருஷ்ணர் அவங்களுக்கு நடுவுல ஒளிஞ்சு உட்கார்ந்துக்கிறாரு. வசிஷ்டரும் அந்த சிறுவனை தேடிட்டு போயிடுறாரு. அந்த குட்டி கிருஷ்ணர் தனக்கு அடைக்கலம் தந்த முனிவர்கள் கிட்ட கேக்குறாரு, அன்பு ரிஷிகளே, எனக்கு உதவிய உங்களுக்கு நான் ஏதாவது வரம் தர விரும்புகிறேன், என்ன வேண்டும் கேளுங்கள்னு சொல்ல அங்கிருந்த முனிவர்களுக்கு அந்த சிறுவன் தான் தாங்கள் வணங்கும் கிருஷ்ணன்னு தெரிஞ்சுது. அதனால அவரை அங்கேயே தங்க வேண்டும்னு வரம் கேக்குறாங்க. அதனால கிருஷ்ணர் லோகநாத பெருமாளாக அங்க தங்கிடுறாரு. இது நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல ஒண்ணு. இந்த ஸ்தலம் எங்க இருக்குன்னு நான் பின்னாடி சொல்றேன். ஒரு முறை திருமங்கை ஆழ்வார் ஸ்ரீரங்க கோவிலுக்கு மதில் சுவர் எழுப்ப நினைச்சாரு. அதுக்கு தேவையான பொருளை நாகப்பட்டினத்துல சேகரிச்சுக்கிட்டு நடைப்பயணமா ஸ்ரீரங்கம் போக நடக்க ஆரம்பிச்சாரு. அப்ப சரியான வெயில் காலம். திருமங்கை ஆழ்வாருக்கு தாகம் பசி தாங்கல, தலை சுத்த ஆரம்பிச்சுது. அதனால அங்கிருந்த மகிழ மரத்துக்கு அடியில உட்காந்துக்கிறாரு. அப்ப ஒரு மனிதன் அவருக்கு உண்ண உணவும் குடிக்க தண்ணீரும் தந்துட்டு காணாம போயிடுறாரு. அதை சாப்பிட்டு பசியாறிய திருமங்கை ஆழ்வார் தனக்கு உணவு கொடுத்தது திருமால் தான் புரிஞ்சுக்கிறாரு. உடனே திருமாலை நோக்கி பாசுரம் பாடுறாரு திருமங்கை ஆழ்வார். சித்திரை மாத பிரம்மோற்சவத்தின் போது அந்த ஒரு நாள் மட்டும் பெருமாள் உட்பட பட்டர்கள் பக்தர்கள் எல்லாருமே அந்த கோவில் திருநீரு அணிஞ்சுக்கிறாங்க. மகாவிஷ்ணுவும் மகாதேவனும் ஒன்றுதான் எனும் வகையில் திருநீரை அணியும் பழக்கம் வந்துச்சு. அது ஒரு உற்சவமா கொண்டாடப்படுது. அந்த விழாவிற்கு திருநீரு அணியும் விழான்னு பேரு. இந்த ஸ்தலம் தான் நாகப்பட்டினம் திருக்கண்ணங்குடியில் உள்ள லோகநாத பெருமாள் கோவில்.